நம்மள பல பேர் இந்த சங்கிலியால் கட்டப்பட்ட யானையை போல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளோட பலத்தை நம்மளே அறியறதில்ல. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே இது நம்மளால முடியாது அப்படின்னு எப்போ நடந்த ஏதோ ஒரு தோல்வியின் காரணமாக முயற்சி கூட பண்ணாமல் அப்படியே பின்வாங்கிடுறோம். அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இந்த பதிவு இருக்கும். இந்த யானையை சங்கிலியால் கட்டி போட்டிருக்கீங்களே, அதை அறுத்துக்கிட்டு போக முடியாதா அப்படின்னு ஒரு சின்ன பையன் யானை பாகனை பார்த்து கேட்குறான். அதுக்கு அந்த யானை பாகன் சொல்கிறான், ஏன் போக முடியாது, தாராளமாக போக முடியும், அதுக்கான வலிமை அதுக்கிட்ட இருக்குது, ஆனால் அது அப்படி பண்ணாது அப்படின்னு சொல்கிறான் அந்த யானை பாகன். ஏன் அப்படின்னு கேட்குறான் அந்த சின்ன பையன். அதுக்கு பாகன் சொல்கிறான், இந்த யானை குட்டியாக இருந்தப்போ இதே சங்கிலியால் கட்டி போட்டு இருக்கோம், இதை அறுத்து அறுத்து பல முறை அது போகிறதுக்கு முயற்சி பண்ணும், ஆனால் இந்த சங்கிலியை அறுக்கக்கூடிய திறன் அப்பொழுது அதுக்கு இல்லை. முயற்சி செஞ்சு செஞ்சு பார்த்து இது நம்மளால முடியாது போல அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துடும். அதே எண்ணத்தோட தான் வளர்ந்து பெரிய யானை ஆனதுக்கு அப்புறமும் இருக்கும். நம்மளால முடியாது, ஏன் வீணா முயற்சி பண்ணணும் அப்படின்னு முயற்சி கூட பண்ணாம அப்படியே விட்டுடும். இந்த சங்கிலிக்கு பதிலாக கயிறு கட்டினா கூட அந்த கயிறை அறுக்கணும் அப்படின்னு அது முயற்சி பண்ணாது. அதை பொறுத்த அளவில் அதால் முடியாது, அந்த காலில் ஏதாவது கட்டிட்டோம் அப்படின்னா அதால் எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு அது தள்ளப்பட்டுரும். அதனால முயற்சி பண்ணாமல் அப்படியே இருந்துருது. இந்த யானை நினைச்சா ஒரு கோட்டை சுவரை கூட தகர்த்து எறியக்கூடிய வலிமை அதுக்கிட்ட இருக்கு. ஆனால் எப்போ உள்ள அனுபவத்தினால அதனால முயற்சி கூட பண்ணாம அப்படியே விட்டுருது. நம்மள பல பேர் இந்த யானையை போல தான் இருக்கும். எப்போ நடந்த ஏதோ ஒரு விஷயத்திற்காக நம்மளால இது முடியாது, நமக்கெல்லாம் அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு அடுத்த ஸ்டெப்புக்கு போகாம அங்கேயே நின்றுடுறோம். இதுதான் நம்மளை வாழ்க்கையில மேலே கொண்டு போகாம தடுக்குது. நம்முடைய தகுதியை வெற்றியோ அல்லது தோல்வியோ முடிவு பண்றது இல்லை. இதுக்கு நான் தகுதி அப்படின்னு தன்னம்பிக்கையோட முயற்சி பண்றோம்ல, அதுதான் நம்மளுடைய தகுதியை முடிவு பண்ணுது.